Hi friends, welcome to Missus Queen Viji channel. ஆடி மாதத்தில் இயற்கையின் பெருக்கம், மக்களின் நம்பிக்கை, பெண்களின் ஆசிகளும் பூஜைகளும் சேரும் ஒரு புனித நாள் இதுதான் ஆடிப்பெருக்கு. இது வெறும் விழா அல்ல, இது நதி வழிபாடு. இது பெண்களின் வாழ்வில் பேரின்ப நம்பிக்கை. இது குலம் தொடர வாழ்த்தும் வழிபாடு. இவ்வளவு சிறப்புடைய ஆடிப்பெருக்கினை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஆடிப்பெருக்கினை பதினெட்டாம் பெருக்கு எனவும் ஆடி பதினெட்டு எனவும் ஆடி நோன்பு என்றும் சொல்வார்கள். பொதுவாக நம்முடைய தமிழ் விழாக்கள் நாள்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு செய்வது இல்லை. நட்சத்திரம் அடிப்படையாக கொண்டும் கிழமைகளை அடிப்படையாக கொண்டும் விழாக்களை நாம் கொண்டாடுகிறோம். ஆனால் ஆடி மாதத்தில் பதினெட்டாவது நாள் என்று நாளின் எண்ணிக்கையை கணக்கில் கொண்டு நடத்தப்படும் ஒரே விழா இதுவாகும். இந்த நாளில் ஆறுகளில் புது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். இது விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான நாளாகும். இந்நாளில் உழவர்கள் நம்பிக்கையுடன் பட்டம் பார்த்து விதை விதைப்பர். அதாவது இந்த பழமொழியின் பொருள் பருவ காலத்தை அறிந்து அதற்கேற்ப பயிர்களை விதைப்பார்கள் என்பதாகும். இப்பொழுது நெல், கரும்பு முதலியவற்றை விதைத்தால்தான் அவர்கள் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். எனவேதான் இந்த நாளில் மக்கள் வற்றாத நதிகளை தெய்வமாக போற்றி வழிபட்டு பூஜைகள் செய்து பின் உழவு தொழிலை தொடங்குவார்கள். இதனால்தான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானது. மக்கள் ஆற்றங்கரைகளில் ஒன்றாகச் சேர்ந்து ஆற்றம் பெருக்கை கண்டு மகிழ்ச்சி அடைவர். இதனை காணவே மனதுக்கு மிகவும் இனிமையானதாக இருக்கும். இந்த நாளில் மக்கள் ஆற்றில் நீராடி நதிகளுக்கு நன்றி செலுத்துவார்கள். நீரின்றி அமையாது உலகு என்பதை அறிந்த தமிழர்கள் இந்நாளில் புதிதாக பெருக்கெடுத்து வரும் நீரை போற்றி வணங்குவார்கள். நீர்நிலைகள் உள்ள எல்லா பகுதிகளிலும் இவ்விழா கொண்டாடப்பட்டாலும் காவிரி கரையோரம் கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கு மிகவும் சிறப்புடையதாகும். ஆற்றில் நீராடிய பிறகு ஒவ்வொரு பெண்ணும் பூஜை செய்ய ஒரு இடத்தை தேர்வு செய்து அதை சுத்தம் செய்து அங்கு பூஜைக்கான பொருட்களை வைத்து வழிபடுவார்கள். வெற்றிலை, பாக்கு, பழம் வைத்து கற்பூரம் காட்டி நதிகளுக்கு நன்றி செலுத்துவார்கள். குறிப்பாக பெண்கள் அன்று ஆற்றங்கரைகளில் ஆற்று நீருக்கு நன்றி செலுத்துவதோடு மட்டுமல்லாமல் தங்கள் குடும்பத்தினரின் மகிழ்ச்சிக்காகவும் செழிப்புக்காகவும் வேண்டிக் கொள்வார்கள். பண்டைய காலத்தில் ஆறுகளில் இயற்கையாக நீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஆனால் இப்போது அணைகள் கட்டுவதாலும் பருவநிலை மாற்றங்களாலும் ஆறுகளில் நீர்வரத்து குறைந்துள்ளது. இதனால் ஆடிப்பெருக்கு நாளில் காவிரி ஆற்றில் அணைகளை திறந்து நீரை பெருக்கெடுத்து ஓடச் செய்து நதிகளை வழிபடுகிறார்கள்.
இந்நாளில் திருமணமான பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்வார்கள். கணவன் நல்ல உடல்நிலையுடன் இருக்க வேண்டும் எனவும் ஒற்றுமையாக தாங்கள் இருக்க வேண்டும் எனவும் காவிரி தாயிடம் வேண்டிக் கொள்வார்கள். திருமணம் ஆகாத பெண்கள் இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு தனக்கு திருமணம் வரம் வேண்டி வேண்டிக் கொள்வார்கள். புதிதாக திருமணமானவர்கள் திருமணமான தினத்தன்று அணிந்து கொண்ட மலர் மாலைகளை வீட்டில் பத்திரமாக பாதுகாத்து வைத்து ஆடிப்பெருக்கன்று ஆற்றில் விடுவார்கள். விவசாயத்தையும் தங்கள் குடும்பத்தையும் வாழ வைக்கிற காவிரி தாய்க்கு மங்கள பொருட்களை அர்ப்பணித்துவிட்டு பெண்கள் தங்கள் கழுத்திலும் ஆண்கள் தங்கள் கைகளிலும் மஞ்சள் கயிறுகளை கட்டிக்கொள்வார்கள். காவிரி ஆற்றின் கரையில் உள்ள ஊர்களில் குறிப்பாக திருச்சி, ஸ்ரீரங்கம் போன்ற இடங்களில் ஆடிப்பெருக்கு விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். ஸ்ரீரங்கத்தில் உள்ள அம்மா மண்டபம் படித்துறையில் காவிரிக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெறும். உற்சவர் நம்பெருமாள் புறப்பாடாகி அம்மா மண்டபம் படித்துறைக்கு எழுந்தருள்வார். அங்கு சுவாமிக்கு திருமஞ்சனம் நடக்கும். மாலை வரை பெருமாள் அங்கு இருப்பார். பெருமாளின் சீதனமாக தாலிப்பொட்டு, பட்டு மற்றும் மங்கள பொருட்கள் ஆற்றில் விடப்படும். நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டத்தில் ஆடிப்பெருக்கு நாளில் கொல்லிமலை சென்று அங்குள்ள ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் நீராடி அரப்பளீஸ்வரரை தொழுவது வழக்கம். ஆடிப்பெருக்கு நாளில் ஆற்றுக்கு செல்ல முடியாதவர்கள் வீடுகளில் பூஜைகள் செய்வது வழக்கம். செம்பு நிறைய நீர் பிடித்து மஞ்சள் பூசி மலரிட்டு குலதெய்வத்தை வழிபடுவது சிறப்பு. விநாயகரை பிடித்து வைத்து முதலில் வழிபட வேண்டும். அந்த தண்ணீரில் மஞ்சள் தூள், ஏலக்காய் போன்ற மங்கள பொருட்களை போட்டு மலர் தூவி பழங்கள் வைத்து நிவேதனம் செய்து வீட்டிலேயே வழிபடலாம். இப்படி வழிபடுவதன் மூலமாகவும் நீர்நிலைகளுக்கு சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும். காவிரி தாய்க்கு நடத்துகிற இந்த வழிபாடு நமது வாழ்வில் அனைத்து வரங்களையும் வழங்கும். குழந்தை பேறு, திருமணப்பேறு உண்டாகும். அஷ்ட ஐஸ்வர்யமும் வாழ்வில் முன்னேற்றமும் கிடைக்கும். நமது முன்னோர்கள் தொன்று தொட்டு செய்து வந்த ஆடிப்பெருக்கினை நாமும் வழிபட்டு நமது சந்ததியினரையும் வழிபாடு செய்ய சொல்லலாம். மங்களம் உண்டாகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Be positive, be happy.